Hello guys, இன்றைக்கி நம்ம ஸ்டம்பிள் கைஸ் விளையாட போகிறோம். ஸோ வளவலன்னு பேசாமல் கொஞ்சம் கேமுக்குள்ளே போயிடலாம் கைஸ், வாங்க. இப்போதைக்கு ஃப்ரெண்டோட தான் விளையாடுறோம். ஸோ ஜாயின் பண்ணியாச்சு கேமுக்குள்ளே. லோடிங் ஆகிட்டு இருக்கு. சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறா. ஏதாச்சும் கொஞ்சம் நல்ல மேப்பாக வந்தால் நல்லாயிருக்கும். பார்ப்போம் என்ன வருதுன்னு. என்னது இது? ஓ, இதுவா? இது ஒரு பழசு தான், பரவாயில்ல, கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த வாட்டி நிறைய புது அப்கிரேட் வந்திருக்குது. ஸோ ஏதாச்சும் ஐ மீன் அப்டேட் வந்திருக்குது, பார்ப்போம் ஏதாவது நல்லதாக வருதா. ஏய் அடப்பாவி, அதுக்குள்ளே பிளாஸ்ட் ஆகிட்டேன். சரி ஓகே, சீக்கிரம் குதி, அந்த லேசரில் மாட்டிக்காத. நல்ல ஒரு ஜம்ப் போய். ஏய் லேசர் இருக்குது. அப்பா நல்ல வேலை, ஜஸ்ட்டில் தப்பிச்சிட்டோம். இந்த கேம் வேறு கொஞ்சமாக லேக் ஆகுது, ரொம்ப ஸ்டக் ஆகுது கைஸ். ஏன் இந்த கேம் வந்து இவ்வளோ நெட்டு பிடிக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஸ்டம்பிள் கைஸ் கொஞ்சம் நல்லா பார்த்து பண்ணுங்கப்பா. இவன் ஒரேடியாக வந்து இவ்வளோ நெட்டு பிடிச்சி இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது கேமு. சரி, நம்ம சட்டு போட்டுன்னு போய் வின் பண்ணுற வேலையை பார்ப்போம். ஏ ஜம்ப் பண்ணுறடே. ஏ ஏ ஏ லேசர் லேசர், பார்த்து பார்த்து பார்த்து. அப்பா சீக்கிரம் போ. ஓகே, அப்படியே இங்கே ஒரு ஜம்ப்பு. டே டே டே. பார்த்து பார்த்து. சீக்கிரம் போடா. இப்போதைக்கு யாரும் குவாலிஃபை ஆகலை, சட்டுப்பட்டு நம்ம முடிக்கணும். ஐயோ இடிச்சிச்சா. எப்பா என்ன ஒரு இடி. ஆஹா, அதுக்குள்ளே 2 பேர் குவாலிஃபை ஆயிட்டாங்க, 4 பேர். ஏ சீக்கிரம் போ. ஆஹா குதி குதி. ஐயோ அச்சோ, ஆஹா விழுந்துட்டோம். சீக்கிரம் போ. ஓகே. நல்ல ஒரு ஜம்ப்பு கொடு. ஏ ஏ இடிச்சிட்டான்டா இடிச்சிட்டான்டா. சீக்கிரம் குதி குதி. அப்பா எப்படியோ வந்துட்டோம். சீக்கிரம் போ. 13வதாக குவாலிஃபையாக இருக்கும். எப்பா கிட்டத்தில் வந்து ஜெயிச்சிருக்கோம் கைஸ், பரவாயில்ல. ரவுண்ட் ஓவர், எப்படியோ நம்ம குவாலிஃபை ஆயாச்சு. அடுத்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த மேப் என்ன தர போகிறானோ. கொஞ்சம் நல்ல மேப்பாக பார்த்து தாங்கடா டேய். என்ன வரப்போகுது? இது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓரளவுக்கு பரவாயில்ல, சமாளிக்கலாம். இது கொஞ்சம் புதுசு தான், ரீசெண்டாக தான் வந்தது. பட் ஒரு வாட்டி விளையாடிருக்கேன், அதனால் பெருசாக பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நல்லா ஜம்ப் பண்ணு, சீக்கிரம் போ. என்னடா இவ்வளோ கூட்டமாக வரீங்க? இவ்வளோ கூட்டமாக வரதுனால நான் எங்கே இருக்கேன்னு எனக்கே தெரில. சீக்கிரம் போ. எப்பா ஓடுறா ஓடுறா, சீக்கிரம் நல்லா ஒரு ஜம்பை கொடு. அச்சச்சோ, கீழே வந்துட்டோமா? சரி ஓகே, ஓடு, அப்படியே ஓடு.
ஏய் ஆஹா, ஐயோ நல்ல ஒரு இடி. அதே கீழே வின்ட்டான்டா. ஆடாப்பாவி, தண்ணியிலே வின்ட்டானே. ஆஹா, இங்கே வேற வின்ட்டானா. ஐயோ, இன்னும் கீழே போயிட்டோம். சரி ஓகே, பார்த்துக்கலாம். ஆ, நல்ல ஒரு ஜம்ப்பு, சூப்பர். சீக்கிரம் வா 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 வா. ஐயோயோ, இப்போவே ரெண்டு பேர் குவாலிஃபைடாங்க. சீக்கிரம் போ. ஆ, நல்ல ஒரு ஜம்ப். ஆஹா, அங்கே எட்டலையே. ச்சே, சீக்கிரம் வா. ஆ, ஐயோ ஐயோ, என்ன இவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க கேமை. அடப்பாவீங்களா, என்ன கைஸ் இது, இவ்வளோ கிட்ட வந்து தோத்துட்டோம் கைஸ். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தோம்னா வின்னு. அதுவும் இல்லாமல் இது கேம் வேறு கொஞ்சம் லேக் ஆகுது. ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த வீடியோட முடிச்சிக்கலாம் கைஸ். இப்போ இது ஏன்னா இது ரொம்ப லேக் ஆகுது. ஓகே கைஸ், அப்புறம் பார்க்கலாம். பாய் பாய்.